மக்களே, உங்கள் முஸ்தபா. இன்னைக்கு 8 செட் சோறாக்க வந்திருக்கோம். இதுக்குள்ளே ஜாமான்லாம் மேலே வச்சுக்கோங்க. 2 கிலோ டால்டா, 2 கிலோ எண்ணெய், ரீஃபண்ட் ஆயில், 1.5 கிலோ நெய் மேலே ஊற்றணும். 20 கிலோ அரிசிக்குள்ளது பாருங்க. 8 சட்டி சோறு. சரி, தனியாக ஏலக்காய் இந்த சட்டிக்கு 20 கிராம் சேர்த்துங்க. 20 கிலோ அரிசியே அதுக்கு 20 கிராம் ஏலக்காய், 20 கிராம் பட்டை அதையும் சேர்த்துக்கணும். 20 கிராம் அன்னாச்சி பூ அதையும் சேர்த்துங்க. கிராம்பு 20 கிராம் அதையும் சேர்த்துங்க. பிரிஞ்சி இலை, இதை கருவா இலைன்னு சொல்லுவாங்க, பிரிஞ்சி இலை ஒரு 10 கிராம் சேர்த்துங்க. எண்ணெய் ரீஃபண்ட் ஆயில் 2 லிட்ரு அதையும் சேர்த்துங்க. டால்டா நாங்கள் சேர்க்குறோம். டால்டா வந்து 2 கிலோ. சில பேர் டால்டா வேணாம் சொன்னால் நீங்கள் ரீஃபண்ட் ஆயில் சேர்த்துக்கலாம். டால்டா 2 கிலோ சேர்த்துங்க. மேலே 1.5 கிலோ நெய் மொத்தம். இப்போ 1 கிலோ நெய் உள்ளே கொடுத்துருவோம். கொடுத்த பிறகு என்ன செய்யணுனாக்கா மேலே 1/2 கிலோ நெய் சோறு உடைக்கும் போது சேர்க்கணும். பச்சை மிளகா 1/4 கிலோ, வெங்காயம் 4 கிலோ வெங்காயம் அதையும் சேர்த்துக்குங்க. கரெக்டாக 4 கிலோ வெங்காயம், 1 கிலோவுக்கு 200 கிராம் கணக்கு பண்ணி சேர்த்துங்க. நெய் பாருங்கள், 1 கிலோ நெய் சொன்னோம்ல, இந்த 1 கிலோ நெய் சேர்த்துக்குங்க. இது எல்லாம் நாங்கள் அடுப்பு பற்ற வைக்கிற மாதிரி. நான் நெல்லியப்பம் சோறாக்க வந்திருக்கோம். 8 செட்டு சோறு. இதான் நூறு. 1 2 3 8 செட்டு சோறு. இங்கே 4 சட்டி, இதில் 4 சட்டி ஜாமான் போட்டு ஜாமான் போட்டிருக்கோம். கேப்பா மட்டன் பிரியாணி 8 சட்டி யூனிட்டி பாஸ்மதியில் செய்கிறோம். ஒரு சட்டிக்கு 20 கிலோ கணக்கு பண்ணி 160 கிலோ அரிசி செய்கிறோம். இது வந்து கொஞ்சம் பார்த்தா 1200 1100 பேர் சாப்பிட்லாம். 1 கிலோவுக்கு 7 பேர் கணக்கு பண்ணி ஆக்க வந்து இது உங்கள் செய்முறையை உங்களுக்கு மசாலா போடுறது எல்லாத்தையும் உங்கள்கிட்ட தெளிவாக சொல்கிறோம். வந்து வீடியோவை பாருங்கள், எங்களை ஆதரிங்க, நிறையா பேர் ஷேர் பண்ணி விடுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும். இவர் கறி கழுவுறாப்பா உஸ் அவர் தான். 8 சட்டி கறி வந்துருச்சாடா? 6 சட்டி கழுவி வச்சாச்சு பாருங்க. 6 சட்டி கறி கழுவி வச்சிருக்கு. ஏழாட்டு கறி சூப்பராக கறி, செம்மலி கடை. 8 சட்டிக்கு மசாலா பிரித்து வச்சுருப்பாங்க. என்னென்ன மசாலானாக்கா பூண்டு 2.5 கிலோ, இஞ்சி 2 கிலோ, கரம் மசாலா பொடி 1/4 கிலோ, மிளகாய்த்தூள் 150 கிராம் போட்டிருக்கோம், மஞ்சள் தூள் 25 கிராம், உப்பு தேவையான அளவு, முந்திரி பொடி 1/2 கிலோ அதிலே போட்டு மசாலே பெட்டையாச்சு. தக்காளி ஒரு சட்டிக்கு 4 கிலோ தக்காளி.
என்ன இப்ராஹிம் பாய், கழுவிட்டு வா, கழுவிட்டு வா, கழுவிட்டு வா. தண்ணி ஊற்றுப்பா, தண்ணி ஊற்றுப்பா. தான் போகுது. சரிங்க, தண்ணி ஊற்றுப்பா. மொத்தம் 8 லிட்டர் தண்ணி. கலக்கி விடுங்க, கலக்கி விடுங்க. தயிர் ஊற்றுங்க, தயிர் ஊற்றுங்க. 4 லிட்டர் தயிர் ஊற்றுங்க, தயிர் ஊற்றுங்க இல்லையா? தயிர், தயிர் ஊற்றுங்க. ஊற்று, ஊற்று, ஊற்று. மூடியை போடு, மூடியை போடு, மூடியை போட்டானே வேலை முடிஞ்சியா? கறி வந்து அரிசி கொட்டுவோம். மூடியை போட்டு, மூடியை போட்டு கறி வந்து அரிசி கொட்ட வேண்டியதுதான்.
என்னடா பார்க்கக்குள்ளே தெரியுது.
வா, நல்லா சுத்தமாக கழுவுங்க. வினிகர் ஊற்றியாச்சு. யூனிட்டி பாஸ்மதி பாருங்க, இந்த அரிசி தாங்க போட்டு செய்கிறோம். அரிசி தூக்குறா, அரிசி கழுவுறாமாங்க. உஷா, என்னென்ன செய்கிற? ஆ, நல்லா தேய்க்கிறான்.
நீங்க காலை விட்டு போறீங்க.
சரி, எடு. கறி வந்துச்சா பாருண்ணா. கறி வந்துருச்சு தாங்க. கறி வந்துருச்சு, லெமன் கொடுக்கணும்.
அது வாங்கி நீங்க குடிங்க, யாராவது.
லெமன் எடுப்பா. இல்லை, 40 கிலோ அரிசி கொட்டிருக்கு. அரிசி என்ன உப்புலாம் கரெக்டாக பாருங்க, கையில் ஊற்றுங்க. உப்பு எப்படி இருக்குன்னா கரிச்சா மாரி இருக்கணும். உங்க அரிசி வாரி ஆகுது பாருங்க. அரிசி பாருங்க, இந்த மாதிரி அரிசி இருக்கணும். இந்த மாதிரி நீள நீளமாக இருக்குவாங்க. மட்டம் பண்ணுங்க, மட்டம் பண்ணுங்க. இதை மட்டம் பண்ணுங்க. எவ்வளோ கொண்ட அரிசியை?
இந்த மாதிரி மட்டம் பண்ணிக்கோங்க. பாருங்க, அரிசி பாருங்க, இந்த பேர் இருக்கணும். லேசாக தண்ணி கேட்கும், தண்ணி ஊற்றணும், கொடுக்கணும். இந்த மாதிரி கேச போடு, கேச போடு, கேச போடுங்க. சரி, இது எது குத்துனா நீர் எவ்வளோ தூரம் இருக்குன்னு தெரியும். இப்போ நீர் கம்மியாக இருக்குது, நீர் கொடுக்கணும். அப்புறம் தண்ணி கம்மியாக இருக்குது, தண்ணி கொடுக்கணும். தமிழ் வந்து அரை சோறு உடைக்கணும். சாப்பாடு தமிழ் வந்து அரை மணி நேரம் ஆயிடுச்சு. பாருங்க, வாப்பா சோறு காட்டுப்பா, சோறு வாப்பா, சோறு வாப்பா. அல்ஹம்துலில்லாஹ். கேட்டாங்க அரை கிலோ நெய், 1 கிலோ சாரி, 5.5 கிலோ தண்ணி கணக்கு. பாருங்க சோறு போல போல போலன்னு. அல்ஹம்துலில்லாஹ். தாங்க மட்டன் எப்படி இருக்குன்னு ஏம்பா வெந்துருச்சு, போச போல வெந்துருப்பாங்கல்ல. மக்களே, உங்களை வந்து 8 செட் சோறு ஆகுது ரிலீஃபுக்கு. 6 செட் சோறு ஆக்கியாச்சு, 2 செட் சோறு ஆக்கி வீடியோ போட்டிருக்கு. அது ஜாமான் கீமா எல்லாம் போட்டிருக்கோம் எப்படி செய்யணும்னு. உங்கள் வீட்டில் எதுவுமே செய்யணுனாக்கா நம்மளை அணுகுங்க, நம்பர் தரோம். சிறந்த முறையாக சூப்பராக செஞ்சோம். அஸ்ஸலாமு அலைக்கும். ஈபி நாகராஜா இதெல்லாம் தெரியுமாச்சா?
சீக்கிரம் பாரு.